வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருவிசைநல்லூர் கற்கடேஸ்வரர் திருக்கோவில். நண்டு வழிபட்ட காரணத்தால் இத்தல இறைவன் கற்கடேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கும்பகோணம் அருகே திருந்துதேவன்குடி என்ற தலத்தில் அமைந்துள்ளது கற்கடேஸ்வரர் திருக்கோவில். தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் காவேரி நதியின் வடகரை தலங்களில் நாற்பத்தி இரண்டாவது தலமாகும். கோவிலின் உள்ளே சென்றவுடன் முதலில் விநாயகர், பலிபீடம் மற்றும் நந்தி உள்ளது. முன் மண்டபத்தில் அருமருந்து நாயகி, அபூர்வ நாயகி ஆகிய இரண்டு அம்பாள் தனித்தனி சன்னதிகளில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றனர். கருவறையில் இறைவன் கற்கடேஸ்வரர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். கருவறை மேற்கு உட்பிரகாரத்தில் கணபதி, முருகன் மற்றும் கஜலட்சுமிக்கு தனி சன்னதிகள் உள்ளது. கருவறை கோஷ்டத்தில் தென் திசை நோக்கி தட்சணாமூர்த்தியும் வடதிசை நோக்கி துர்க்கையும் உள்ளனர். நால்வர் சன்னதியும் உள்பிரகாரத்தில் உள்ளது. தன்வந்திரி, அகத்தியர் ஆகியோரும் சுற்று பிரகாரத்தில் உள்ளனர். இத்தலத்தில் நவகிரக சன்னதி கிடையாது. இத்தலம் கடக ராசிக்காரர்களுக்கான பரிகாரத்தலம் ஆகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபட்டால் பலன் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்வில் ஒரு முறையாவது அல்லது தங்களது பிறந்த நட்சத்திர நாட்களில் தேய்பிறை அஷ்டமி நல்நாளில் இத்தல இறைவனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வழிபட்டால் வாழ்வில் நன்மைகள் நடைபெறும். மேலும் அமாவாசை, செவ்வாய், சனிக்கிழமைகளிலும் வழிபாடு செய்ய உகந்த நாட்கள் ஆகும். நீண்ட காலமாக நோயுற்ற ஆயில்யம் மற்றும் பிற நட்சத்திரக்காரர்கள் இந்த நாட்களில் கற்கடேஸ்வரரையும் அருமருந்து நாயகியும் வழிபட்டு அபிஷேகம் செய்த நல்லெண்ணெயை உட்கொண்டால் சர்வ வியாதிகளுக்குமான ஒரு நிவாரணி கிடைக்கும். அதிலும் மிக குறிப்பாக புற்றுநோய் தீர்க்கும் மருந்தாக கருதப்படுகிறது. நோய் தீர்க்கும் தலம் என்பதை உணர்த்தும் வண்ணம் வைத்தியர் ஒருவரின் சிற்பம் ஒன்று கோவிலின் வெளிப்புறம் அவர் மருந்து தயாரிப்பதை போல் சித்தரிக்கப்பட்டு உள்ளது. ஆடி அமாவாசையும் பூர நட்சத்திரம் கூடிய நேரத்தில் இருபத்தி ஓரு குடம் காரம் பசும் பாலை கொண்டு இரவில் சிவலிங்கத்தை அபிஷேகித்தால் நண்டு வெளிப்பட்டு காட்சி கொடுக்கும் என்று வசிஷ்ட மகாத்மியம் கூறுகிறது. டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் ஒரு நிறப்பசுவின் பாலை பத்து கலம் அபிஷேகம் செய்தால் லிங்கத்தின் உச்சியில் ஒரு பொன்னிற நண்டு ஊர்தல் தரிசனம் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த சோழ மன்னன் திடீரென்று நோய்வாய்ப்பட்டான்.
வாளெடுத்து வீசிய அவனது கைகளை அசைக்க முடியவில்லை. கால்களை மடக்க முடியவில்லை. சோர்வுற்று விட்டான். பல நாள் படாத பாடுபட்டான். அரண்மனை வைத்தியர்களும் வெளியில் இருந்து அழைத்து வரப்பட்ட வைத்தியர்களும் கைவிட்டு விட்டனர். இதையடுத்து சிவபக்தனான அந்த மன்னன் இறைவன் ஒருவனே தனக்கு குணமாக்கும் வல்லமை கொண்டவன் என்று நினைத்து இறைவனிடமே சரண் புகுந்தான். இந்த நிலையில் ஒரு நாள் வெளியூர் மருத்துவர் என்று சொல்லிக் கொண்டு ஒரு முதியவரும் மருந்து பெட்டியை தூக்கியபடி அவரது மனைவியும் அரண்மனைக்கு வந்தனர். மன்னனின் கையை பிடித்து நாடி பார்த்துவிட்டு முதியவர் தன் மனைவியை நோக்கி கஞ்சாடை காட்டினார். இதையடுத்து அந்த அம்மையார் மருந்து பெட்டியை திறந்து கொஞ்சம் திருநீற்றை ஒரு குவளை நீரில் கரைத்து குடிக்கச் சொன்னார். என்ன அதிசயம்! சற்று நேரத்தில் வாத நோய் நீங்கி மன்னன் புத்துணர்வு பெற்று எழுந்தான். அவன் அந்த மருத்துவ தம்பதியரின் கால்களில் விழுந்து வணங்கினான். அவர்களுக்கு பொன்னும் பொருளும் பரிசாக வழங்கினான். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டனர். அப்படியானால் அரண்மனையிலேயே தலைமை வைத்தியராக இருக்கும்படி மன்னன் கேட்டுக்கொண்டதற்கும் அவர்கள் வேண்டாம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்த மன்னன் அந்த மருத்துவ தம்பதியர் அறியா வண்ணம் அவர்கள் பின்னாலேயே தொடர்ந்து சென்றான். அப்போது ஓரிடத்தில் மறைந்தும் மறையாமலும் மண்ணில் கிடந்த ஒரு சிவலிங்கத்திற்குள் அந்த மருத்துவ தம்பதியர் இருவரும் ஐக்கியமானதை பார்த்து ஆனந்த அதிர்ச்சி கொண்டான் மன்னன். வந்தது ஈசனும் அம்பாளும் என்பதை உணர்ந்து அவனது உள்ளம் மகிழ்ச்சி கொண்டது. பின்னர் இறைவனுக்கும் இறைவிக்கும் அந்த இடத்திலேயே கோவில் அமைத்தான். அம்பாளின் சிலை உருவம் கிடைக்காததால் மருந்து கொண்டு வந்த தனக்கு வைத்தியம் செய்த அன்னையே அருமருந்து நாயகி என்ற பெயரில் புதிதாக சிலை செய்து பிரதிஷ்டை செய்தான். இந்த நிலையில் சில நாட்கள் கழித்து அம்பாளின் திருவுருவம் கிடைத்தது. அந்த அம்மனுக்கு அபூர்வ நாயகி என்று பெயரிட்டு தனி சன்னதியில் பிரதிஷ்டை செய்தான். அதன்படி இந்த ஆலயத்தில் தெற்கு நோக்கியபடி இரண்டு சன்னதிகளில் இரண்டு அம்பிகைகள் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். ஒரு முறை துர்வாச முனிவர் சிவபூஜை செய்துவிட்டு சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த கந்தர்வன் ஒருவன் துர்வாச முனிவரின் நடையை பார்த்து, நீர் நண்டு ஊர்ந்து செல்வதைப் போல நடக்கிறீர் என்று கேலி செய்தான். இதனால் கோபம் கொண்ட துர்வாசர் அந்த கந்தர்வனை நண்டாக பிறக்கும்படி சபித்தார். செய்த தவறை எண்ணி வருந்திய கந்தர்வன் துர்வாச முனிவரிடம் மன்னிப்பு கேட்டான்.
பின்னர் துர்வாசரின் அறிவுரைப்படி இத்தலத்தில் நண்டு வடிவில் இறைவனை பூஜித்து தாமரை மலர் கொண்டு வழிபாடு செய்து வந்தான். அதே வேளையில் இந்திரனும் ஒரு சாபத்தின் காரணமாக இந்த இறைவனை தினமும் ஆயிரத்தி எட்டு தாமரை மலர் கொண்டு வழிபட்டு வந்தான். இந்த நிலையில் மலர் குறைவதையும் அதை எடுத்து நண்டு ஒன்று பூஜை செய்வதையும் இந்திரனுக்கு கோபம் வந்தது. தான் வழிபட வைத்திருக்கும் மலரை அற்பமான நண்டு ஒன்று எடுத்து சென்று பூஜை செய்வதா என்ற ஆணவத்தால் நண்டை தன் வாள் கொண்டு வெட்டினான். அப்போது நண்டானது சிவலிங்கத்தின் பானத்தில் இருந்த துளைக்குள் சென்று மறைந்து கொண்டது. இதனால் இந்திரன் வீசிய வாள் சிவலிங்கத்தின் மீது பட்டு காயம் ஏற்பட்டது. சிவலிங்கத்தின் மீது துளையையும் வாள் வெட்டையும் இப்போதும் பார்க்க முடியும். பிறகு இந்திரன் தன் செயலுக்கு வருந்தி திருந்தியதால் இந்த ஊர் திருந்துதேவன்குடி என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. நண்டு வழிபட்ட காரணத்தால் இத்தல இறைவன் கற்கடேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயம் மருத்துவ சிறப்பு வாய்ந்த திருத்தலம் என்பதை திருஞான சம்பந்தர் பாடிய பதிகத்தின் மூலமாகவே நாம் அறிந்து கொள்ள முடியும். மருந்து வேண்டில் இவை, மந்திரங்கள் வேண்டில் இவை, புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை, திருந்து தேவன்குடி தேவர் தேவு எழுதிய அருந்தவதோர் தொழும் அடிகள் வேடங்களே. மருத்துவத்திற்கு தந்தையான தனவந்திரி முனிவர் தங்கி வழிபட்ட தலம் என்பதால் அவரது திருவுருவமும் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்படுகிறது. ஒவ்வொரு சிவாலயத்திலும் வில்வம், வன்னி, கொன்றை போன்ற தல விருட்சங்கள் இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இங்கே மற்ற எந்த தலத்திலும் இல்லாத சிறப்பாக சிறியா நங்கை, பெரியா நங்கை என்ற மருத்துவ மூலிகைகள் தல விருட்சமாக இருப்பதை கொண்டே இத்தலத்தில் மருத்துவ மகிமையை அறிந்து கொள்ளலாம். இந்த ஆலயத்தில் உள்ள தீர்த்தமும் நவபாஷண தீர்த்தம் என்ற பெயரில் உள்ளது. பழுதடைந்திருந்த இந்த திருக்கோவிலில் தற்போது புதிய மண்டபம் கட்டப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு உள்ளது. மற்ற கோவில்களில் இல்லாத முறையில் இங்கே கருங்கல் விமானத்தின் கீழ் கற்கடேஸ்வரர் எழுந்தருளி இருக்கிறார். நண்டு துளை போட்ட விநாயகர் சிலை கற்கட விநாயகர் என்ற பெயரில் இந்த ஆலயத்தில் இருந்ததாகவும் தற்போது அது எங்கு இருக்கிறது என்று தெரியவில்லை என்றும் ஒரு தகவல் கூறப்படுகிறது. ஒரு காலத்தில் மூலிகை செடிகள் நிறைந்த காடாக இருந்த இடத்தில் சுயம்புவாக எழுந்தருளி இருக்கும் கற்கடேஸ்வரர் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அந்த எண்ணெயை உட்கொண்டால் அனைத்து நோய்களும் நீங்கும். இத்திருக்கோவிலில் தன்வந்திரி யாகம், சந்திர தோஷ யாகம் போன்றவைகளை செய்து உடல் நோய்க்கும் கிரக தோஷங்களுக்கும் பரிகாரம் காண்கிறார்கள்.
புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரம் மற்றும் கடகராசிக்காரர்களுக்கான பரிகாரத்தலம் இது. கோவிலின் நுழைவு வாசலில் யோக சந்திரன் சன்னதி அமைந்துள்ளது. இவர் யோக நிலையில் யோக சந்திரனாக காட்சி தருகிறார். ஜாதகத்தில் சந்திர திசை உள்ளவர்கள் இவருக்கு வெண்ணிற வஸ்திரம் சாத்தி வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும். அருள்மிகு கற்கடேஸ்வரர் திருக்கோவில், நண்டாங்கோவில், திருந்து தேவன்குடி, திருவிசைநல்லூர், கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம். கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள திருவியலூர் என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருந்த தேவன்குடி சிவஸ்தலம் இருக்கிறது. கும்பகோணத்தில் இருந்து திருவிசநல்லூர் செல்ல நகர பேருந்து வசதி உண்டு. திருவிசநல்லூரில் இருந்து நடந்தோ அல்லது ஆட்டோ மூலமாகவோ கற்கடேஸ்வரர் கோவில் சென்று வரலாம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.